ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 888 ஏஞ்சல் நம்பர் என்ன மெசேஜ் கொடுக்கும் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா, மிடாஸ் டச், நீங்கள் வந்து எதெல்லாம் தொட்டிங்களோ தொடுறதெல்லாம் தங்கமாகும்ல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்டோரி கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய புதிய வேலைகளில் நீங்கள் நல்ல பெனிஃபிட்ஸ் பார்ப்பீங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கீங்களோ உங்களோட லைஃப்பில், அதுக்குண்டான பலன்கள்லாம் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றது தான் வந்து 888 நம்பரோட மீனிங். ஸோ 888 நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட ரெய்கி லெவல் 1 கிளாஸ் வந்து வரக்கூடிய 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் ரெய்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே மீட் பண்ணலாம். அழகாக இந்த எனர்ஜியை உங்களோட வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. பெரிய பெரிய மாற்றங்களை வந்து வீட்டுக்குள்ளே பார்ப்பீங்க. ஓகே, இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நல்ல இன்கம் பார்க்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். எல்லாம் ஃபேமிலிக்குள்ளே ஒரு சேர்ந்து அந்த ஒற்றுமையோடு அந்த பிஸ்னஸை வந்து பண்ணுவீங்க. அதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ரொம்ப வருஷத்து ஃப்ரெண்டோட ரொம்ப சப்போர்ட் வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணீங்கன்னா அது ஒரு லேண்ட் ஃபார்ம்லேயோ இல்லை வீடாவோ வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. அதை போய் அந்த சைட் விசிட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதை பார்த்த உங்களுக்கு பார்த்த இடம் உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அதை பிடிச்சி நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக அப்படின்னு பார்த்தா நீங்கள் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு டயர்ட் ஆவீங்க. அதனால சின்ன சின்ன டயர்ட்னஸ்னால நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உடல் வலி வரும். அப்புறம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போகும். அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து பெரிய ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இப்போ இருந்து ஒரு 9 வாரத்துக்குள்ள அதுலேருந்து ஹீலிங் ஆகி கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி வெளியே வரத்துக்கூடிய நல்ல அருமையான டைம் பீரியடாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்க சொல்றத, உங்களோட ஹஸ்பண்ட் சொல்றதை நீங்க கேட்கணும், நீங்க சொல்றதை உங்களோட ஹஸ்பண்ட் கேட்கணும். இந்த அக்செப்டன்ஸ் இருந்தாதான் பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து சேஃபா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம போறீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள தேவையில்லாத தேர்ட் பர்சனோட எனர்ஜி வந்துடும். அவங்க வந்து ரொம்ப அவங்க பெனிஃபிட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன சொல்றாங்கன்ட்டு கொஞ்சம் பொறுமையாக சண்டை இல்லாமல் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சேஃபர் சைடில் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் கொஞ்சம் நேரமாக காலையில் எந்திரிச்சு ஒரு 6 மணி, அட்லீஸ்ட் ஒரு 5:30 மணி 6 இந்த டைமில் எந்திரிச்சு உங்களோட வீட்டில் ஒரு விளக்கேற்றிட்டு உங்களோட நாளை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா சூரிய பகவானோட பிளெஸ்ஸிங்ஸும் சேர்த்து ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கும் சரி, உங்களோட வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல விளக்கேற்றுறீங்களோ அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் நடுவில் வரும். நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, எல்லாமே ப்ராப்பராக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சில நேரத்தில் வந்து டக்குன்னு போய் இதை போய் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன மூட் ஸ்விங்ஸ் வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த டைம்ல வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபுல்லாக ஒரு தண்ணி கிளாஸ்ல குடிச்சிடுங்க. வாட்டர் இன்டேக் வந்து நிறைய பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப ட்ரெயின் ஆகிறனால அந்த டயர்ட்னஸ் இருக்கனால சரி போ அப்படின்ற மாதிரி விடுவீங்க. ஸோ நீங்கள் நிறைய தண்ணி குடிங்க. நீங்கள் தண்ணி குடிக்கிறது உங்களோட இந்த கொஞ்சம் இந்த மூட் ஸ்விங்ஸையுமே வந்து ரொம்ப கரெக்ட் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்ற ஒவ்வொரு விஷயத்துலையும் நியாயமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்க்கறதுலையும் ரொம்ப நியாயமாக இருப்பீங்க.
நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு பொருளை பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் வந்து ரொம்ப நியாயமாக கொடுப்பீங்க. உங்களை யாரும் ஒரு வார்த்தை கூட குறை சொல்ல முடியாது உங்களோட வேலைகளில். அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக ஒவ்வொன்றிலையும் வந்து ஒரு கிராம் கணக்கில் கூட தப்பு இல்லாத அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. இது இப்படி இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான ஒரு விஷயமா தான் இருக்கு. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க இப்போ வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் எதுக்காக போய் வெளியூரில் வேலை பார்க்குறீங்க? நல்லா பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக தானே. ஸோ அது எல்லாம் சூப்பராக சம்பாதிச்சிருவீங்க, எந்த குறையுமே இல்லை. நீங்கள் எதுக்காக வெளியூரில் போய் தங்கியிருக்கீங்களோ அதுக்குண்டான அமைப்பு உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு வருது. நல்லா நிறைய சம்பாதிப்பீங்க, சம்பாதிச்சு உங்களோட வீட்டுக்கு பணம் அனுப்புவீங்க, சம்பாதிச்சு சில லேண்ட் வாங்குவீங்க, கோல்டு வாங்குவீங்க. இந்த பண சேர்க்கையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சில நேரம் வந்து தோணும், நம்ம தூக்கம் இல்லாமல் இவ்வளோ வேலை செய்கிறோமே, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமே, இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் எடுத்துக்கிறேனே அப்படின்றதெல்லாம் தோணும். பட் நீங்கள் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த வயசில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இப்போ என்ன வயசில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களோட வயசுக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ நீங்கள் எடுக்கிறது உங்களோட ஃப்யூச்சரில் உங்களை பயங்கர கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டுட்டு போய் விட போகுது. அதே மாதிரி பண ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் உங்களோட கைகளுக்கு வரும். உங்களோட குடும்ப நபர்கள் வந்து பண விஷயத்துல உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பாங்க. நீங்க வந்து பணம் சேர்த்து ஒரு பொருள் வாங்கணும்னா அந்த பொருள் வாங்குறதுக்கு அவங்களோட பிளானிங்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பணத்தை மிச்சம் பண்றதுக்கு உண்டான சான்சஸை வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் இந்த வாரம் சூப்பரா இருக்கு. ஏன்னா வந்து நீங்க ஒவ்வொரு உங்களோட ஹெல்த்லயும் ரொம்ப டேக் கேர் பண்ணிக்குவீங்க. ஒரு சாப்பிட்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஏதாவது வந்து ஒரு வாக்கிங் போகணும்னு இருந்தாலும் சரி, ஒரு யோகா பண்ணணும்னு இருந்தாலும் சரி, உங்களோட ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்குவீங்க. நீங்கள் அதுவும் இல்லாமல் உங்களோட ஹெல்த்தை வந்து அடுத்தவங்களுக்காகவே ரொம்ப நிறையா ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு மேலே வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில வேலைகள்லாம் செய்வீங்க. அதனால ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. எதுவுமே பயப்பட வேணாம். நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வந்திருக்கீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்கீங்க. அதுக்கும் வந்து பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு உங்களோட குடும்பம் வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்க போது அதுக்கு உண்டான ரீசன் வந்து உங்களோட முன்னோர்கள் தான். அவங்க முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வந்து இப்போ உயிரோட இருந்தாலும் சரி, இல்லை அவங்க இல்லாம இருந்தாலும் சரி, உங்களோட தாத்தா பாட்டி அம்மா அப்பாவா இருக்கலாம். ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க சில ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த நல்ல விஷயங்கள் உங்களோட லைஃப்ல உங்களுக்கும் சரி, உங்களோட குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸை வந்து கொடுக்குது. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நீங்க நெக்ஸ்ட் லெவல்ல போறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. இப்ப வேலையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கூடிய சீக்கிரத்துல வந்து ப்ரமோஷனுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ புது வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து திருப்பி கால் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான மூமெண்ட் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ஸ்லோவா இருந்தாலும் உங்களுக்கு லேட் ஆகி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு எல்லாம் சூப்பர் பாசிட்டிவ் கார்டாக வந்திருக்கு. நம்பர் 3 நினச்சவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான வாரமாக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு அப்படியே பொங்கி வரும். நீங்கள் உங்களோட ஐடியாஸை உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஏதாவது கேட்குறாங்க, இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு ஐடியா கொடுக்குறீங்க அப்படின்னா அது சூப்பராக அவங்க வந்து ஃபாலோ பண்ணி அச்சீவ் பண்ணிக்குவாங்க. உங்களோட வீட்டில் நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்குது. ஒரு செலிப்ரேஷன் டைமாக இருக்கும் இந்த வாரம். உங்களோட வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இவங்கெல்லாம் வந்து ஒரு கெட் டுகெதர் பண்ணுவீங்க. இல்லை எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியூர் போகலாம், வெளியே கொஞ்சம் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அந்த ட்ரிப் பிளான்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட வீட்டை அழகு பண்ணுறதுல ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுவீங்க இந்த வாரம். உங்களோட வீட்டை ரொம்ப க்ளீனாக வச்சுக்குவீங்க. உங்களோட வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு டிவைன் எனர்ஜி அந்த இடத்துல இருக்கிறத சென்ஸ் பண்ணுவீங்க. எங்கேயாவது நீங்கள் வெளியே ரொம்ப நேரம் போயிட்டு வந்தீங்கன்னா அப்பா எப்படா வீட்டுக்கு போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டுக்குள்ளே வந்து அங்கே ஒரு சோஃபா இருக்கோ பெட்டு இருக்கோ அங்கே வந்து படுத்தீங்கனாலே அப்பாடான்னு ஒரு ஃபீல், அப்படியே ஒரு பயங்கர ஒரு பிளஸ்ஃபுல்லான மொமெண்ட்ஸ் வந்து இருக்கக்கூடிய டைம் வந்து உங்களோட வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ பாசிட்டிவான எனர்ஜிஸ் இருக்குது. உங்களோட சேவிங்ஸை பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி சேவிங்ஸ் பண்ணுவீங்க. ஸோ காசு வந்து ரொம்ப வந்த வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்றதெல்லாம் மாறி இந்த வாரம் வந்து சேவிங்ஸ் வந்து கரெக்டாக ஓகே இந்த பணம் இதுக்காக நம்ம ஒதுக்கி வச்சிடணும், இந்த பணம் இதுக்காக ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்னு வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி சேவ் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம் வந்து இந்த வாரம் இருக்கு. நீங்கள் வந்து ஒரு வேலையை என்ன நடந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி செய்வீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாமே பேலன்ஸ்டாக வச்சுக்குவீங்க. ரொம்ப ஹைப் ஆக மாட்டீங்க, கிரவுண்டடாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பண விஷயமும் சரி, ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதியும் சரி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து அவ்வளோ ஒரு ராசியான சிம்பிளாக இருக்குது. இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ வந்து பணத்துக்காக ஒரு விஷயம் இது பண்ணிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டி சிம்பிளாக உங்களோட ரிஸ்ட்லையும் இந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வரையலாம். இல்லை வந்து ஒரு பேப்பரில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சி அந்த பேப்பரில் வரைஞ்சிங்கன்னா அதில் உங்களோட பேரை வந்து எழுதிக்கோங்க. ஸோ இந்த பணம் இன்டென்ஷன்ஸ் வந்து எதுக்காக வந்து நினச்சிருக்கீங்களோ அந்த பேப்பரை கையில் வச்சு நினச்சி வேண்டிக்கோங்க. இல்லை இந்த இடத்துல கையில் வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னா இத்தர் ஏதாவது இருக்கும்ல, நல்ல வாசமான இத்தர் வந்து உங்களோட கையில் பாம்ஸில் வந்து லைட்டாக ஒரு ட்ராப் அப்ளை பண்ணி அந்த இத்தர் வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு நல்ல பண வரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மனசுக்குள்ளே இன்டென்ஷன்ஸ் வைங்க, இன்ஃபினிட்டி சிம்பிளை பக்கத்தில் வச்சு. இதே வந்து ரிலேஷன்ஷிப்காக இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை யூஸ் பண்ணுறீங்கன்னா பிங்க் கலர் பெனில் வந்து ட்ரா பண்ணி யூஸ் பண்ணுங்க. இதே வந்து ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஸ்டடீஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்க, வேறு காமனாக வேறு எதுவாக இருந்தாலும் ப்ளூ கலர் பென் வந்து யூஸ் பண்ணி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு வாரத்திலே அதுக்கு உண்டான மாற்றங்கள் தெரியும். அது வந்து நடக்கிறதுக்கு உண்டான விஷயம் அப்படியே கண்கூடா பார்க்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப அதிர்ஷ்டமான வாரமாக இருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சீக்ரெட்ஸை வந்து வெளியே வந்து ஷேர் பண்ணவே மாட்டீங்க. ரொம்ப உங்களுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. எதுவும் வந்து ஷேர் பண்ணி எதுக்கு அது வந்து ஒரு தப்பான விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து எல்லாத்தையும் சொல்லி எதுக்கு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சைலண்டாக அதை மூடி மறைச்சிருவீங்க. அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து எதுக்காக ஒரு இப்போ இருந்து ஒரு 3 மாசமா ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வெயிட்டிங் டைம் வந்து ஓவர், அதுக்குண்டான விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதே மாதிரி நம்பர் 3 வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபிளான நம்பராகவும் இருக்கும். இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். வரக்கூடிய ஜூன் 24ஆம் தேதி ரேக்கி லெவல் 1 செஷன் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.